கஷ்டமாக இருக்கும், சாப்பிடவே முடியாது.
ம்.
அப்படியே மெசு மெசுன்னு தான் சாப்பிடுவேன் நான்.
ம்.
மற்றபடி சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்க.
அது முட்டை தான் சாப்பிடுவேன்.
ம். ம்.
அப்போ அந்த நேரத்தில் அந்த மாதிரி இருந்தது.
ம்.
இப்போ எல்லாமே சாப்பிட நல்லா ஒன்றுமே தெரியல மேடம், எடுத்ததே தெரியல, பேசிட்டே தான் இருக்கேன் மேடம்.
இருக்குங்கம்மா. ம். சரிங்க. ரொம்ப தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சாந்தகுமாரி மேம் இருக்காங்க. அவங்க வயசு பாத்தீங்கன்னா எழுபத்தாறு வயசா இருக்குதுங்க. அவங்க சென்னை ஆவடியில இருந்தா வந்திருக்காங்க. ஆஹ் மூணு மாசத்துக்கு முன்னாலே அவங்க கன்சல்டேஷனுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ மூணு மாசம் கழிச்சுட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போறோம். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. மேம் ப்ளீஸ் சொல்லுங்க.
குமாரி, நான் ஆவடியிலேருந்து வரேன். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தேன் மேம். மேம் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி இவ்வளோ ஆகுது அப்படின்லாம் சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேட்டுட்டு போயிட்டோம். இப்போ வந்து நான் இன்னைக்கு எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. மூணு மாத்திரையும் சாப்பிட்டுட்டேன். மூணு வேளைக்கும்
Pre medication.
சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு தான் இப்போ வந்திருக்கிறேன்.
Okay ma'am. இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ண போ நீங்க சிங்க பெண்ணுன்னு சொல்லிட்டீங்க. எனக்கெல்லாம் பயமே கிடையாதுன்னு வேற சொல்லிட்டீங்க. சோ நீங்க ஒரு சிங்க பெண்ணாதான் நான் பாக்குறேன். எழுபத்தாறு வயசுன்னா நிஜமாவே தெரியல நீங்க.
ஆமாம், நான் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். இபி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன். தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ரிட்டையர்ட் ஆகிட்டேன் நான்.
ஓகே மேம், இன்னைக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா உங்களுக்கு பல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இன்னைக்கு இம்ப்ளான்ட் பண்ணிடுவோம். மினிமம் ஒரு நாலு நாலு மணி நேரம் உங்களுக்கு டைம் ஆகும். முடிச்சுட்டு இப்போ உங்களோட புன்னகை நீங்க சிரிக்கவே மாட்டீங்க, பல்லு முன்னால சரியில்லைன்றீங்க. நம்ம அழகான சிரிப்போட மறுபடியும் நம்ம ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மேலே தாடிலையும் கீழே தாடிலையும் இம்ப்ளான்ட்டும் பண்ணிட்டு டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அஞ்சாவது நாள்ல பல்லும் கொடுத்துட்டோம்.
சரிங்க.
இப்போ ஒரு வாரம் கழிச்சு அவங்க செக்அப் வந்திருக்காங்க. இந்த ஒரு வாரத்துல அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அந்த இம்ப்ளான்ட் ட்ரீட்மெண்ட் அப்ப எப்படி இருந்தாங்க அப்படின்றத அவங்க ஷேர் பண்ணுவாங்க. இப்போ வந்து மேலே தாடிலையும் கீழே தாடிலையும் இம்ப்ளான்ட்டும் பண்ணிட்டு டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அஞ்சாவது நாள்ல பல்லும் கொடுத்துட்டோம். இப்போ ஒரு வாரம் கழிச்சு அவங்க செக்அப் வந்திருக்காங்க. இந்த
பல்லு எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பண்ணாங்க. அடுத்த நாள் வந்து அளவெடுத்தாங்க. அளவெடுத்து மூணாவது நாள் டைட்டானிக் பாரில் வச்சு அதை பம்ப் போட்டு நல்லா சரி பண்ணி கொடுத்தாங்க. நாலாவது நாள் பல்லு கொடுத்தாங்க.
ஆறாவது நாள் கம் ஆட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப் இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு. முதல் நாள் வந்து கஞ்சி தான் குடித்தேன்.
ம்.
அதுக்கடுத்த நாள் வந்து தயிர் சாதமும் கொஞ்சம் வெள்ளரி சீவி அதை போட்டு சாப்பிட்டேன்.
ம்.
நல்லா
நீங்க வந்து எல்லாமே சாப்பிடலாம்.
ம்
இந்த மூணு மாசத்துக்கு மட்டும் ரொம்ப ஹார்டான பொருள் கடிக்காதீங்க.
ம்
அதாவது கடிச்சு சாப்பிடுற பொருள், பாதாம் பருப்பு, முறுக்கு, நட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட வேண்டாம்.
நட்ஸு தான் நிறையா சாப்பிடுவேன்.
இப்ப சாப்பிட வேண்டாம்.
இப்போ சாப்பிடல.
ஆமா, மூணு மாசத்துக்கு. ஏன்னா நம்ம வச்ச இம்ப்ளான்ட் வந்து தாடை எலும்புல செட் ஆகுது ஒரு மூணு மாசம் ஆகும் இல்லைங்களா?
ம்
அது வரைக்கும் மூணு மாசத்துக்கு ரொம்ப அழுத்தமான பொருள் கடிக்க வேண்டாம்.
ம்
அதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த பரோட்டா சாப்பிடுறது, ரொம்ப நேரம் மென்று சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது மட்டும் சாப்பிடாதீங்க.
ம் அதெல்லாம் சாப்பிடுவேன். ஆ, அதெல்லாம் சாப்பிடுவேன்.
இதெல்லாம் நீங்க சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
இட்லி இட்லி சாப்பிடுவேன்.
சுண்டல் நல்லா வேக வச்சு சாப்பிடலாம், இட்லி சாப்பிடலாம், தோசை சாப்பிடலாம். நீங்க என்ன நம்ம என்ன முடியுதோ ட்ரை பண்ணணும், பார்க்கணும். அதுக்காக ரொம்ப ஹார்டா மட்டும் அவாய்ட் பண்ணுங்க.
சரி.
நீங்க முதல்ல பிரிட்ஜ் போட்டிருந்தீங்க இல்லைங்களாமா?
ஆமாம் ஆமாம்.
அப்ப பிரிட்ஜ்ல எல்லாமே பல்லெல்லாம் அதுவா உடஞ்சி வந்துருச்சு பிரிட்ஜ். அதனாலதான் நம்ம இம்ப்ளான்ட் பண்ணோம். அப்ப போட்டதுக்கு இப்போ வாயில ஃபுல்லா பல்லு இருக்கிறதுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்போ நல்லா இருக்கு. அது கஷ்டமாக இருக்கும், சாப்பிடவே முடியாது.
ம்.
மிசு மிசுந்து தான் சாப்பிடுவேன் நான்.
ம்.
மற்றபடி சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்க.
அதுவும் முட்டை தான் சாப்பிடுவேன். அப்போ அந்த நேரத்தில் அந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே சாப்பிட நல்லா இருக்கு.
உங்களுக்கு பாக்குறதுக்கும் நல்லா இருக்குங்கன்னு உங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ம்.
இப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கம்மா?
இப்போ பரவாயில்ல, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இல்ல, சிரிக்கிறதுக்கு பேசுறதுக்கும் அப்ப பேச மாதிரி இருந்தீங்க, இப்ப எப்படி நினைக்கிறீங்க?
இப்போ நல்லா பேசுகிறேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வரமாட்டேங்குது.
ஆமா, அது வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு புதுசா பல்லு வச்சதுனால அப்படி இருக்கும். நீங்க நல்லா பேச பேச கண்டிப்பா அது வந்துடும்.
ஆ.
சப்போஸ் நம்ம ரொம்ப நேரம் ரொம்ப பேச கேரக்டர் கிடையாதுன்னா புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா சவுண்டா வாசிக்கணும். அது வாசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துடும்.
ம்.
சரிங்க, ஒரு மோஸ்ட்லி ஒரு பத்து நாள் அப்படிதான் இருக்கும். நீங்க பேசிக்கிட்டே இருங்க. நீங்க கொஞ்சம் காம் டைப்பு, ஆனா நீங்க பேசுங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் புக்ஸ் ஆவது நீங்க படிங்க.
ஏன்
இப்ப உங்களுக்கு சிகிச்சை அப்போ பெயின் அப்படி எல்லாம் எப்படி இருந்ததுங்கம்மா?
ஒன்றுமே தெரியல மேடம், எடுத்ததே தெரில.
சரிங்க.
பேசிட்டே தான் இருக்கேன் மேடம்.
<laughs>